எண் 1 முதுகுத்தண்டின் ஆரோக்கியத்தில் இடுப்புத்தண்டின் அசாதாரணங்களை புரிந்து கொள்வது முக்கியம். இந்த அசாதாரணங்கள், உதாரணமாக ஹெர்னியேட்டட் டிஸ்குகள், டெஜெனரேட்டிவ் டிஸ்க் நோய், ஸ்பாண்டிலோலிஸ்தீசிஸ் போன்றவை கடுமையான கீழ்முதுகு வலியை ஏற்படுத்தலாம். ஹெர்னியேட்டட் டிஸ்குகள் பொதுவாக ஸ்லிப்பட் டிஸ்குகள் என்று அழைக்கப்படும். இவற்றின் சிக்கல்களை ஆராய்வோம். அதிக எடை அழுத்தத்தை ஏற்படுத்தி டிஸ்கின் உள்ளே உள்ள ஜெல் புடைக்க, ஹெர்னியேட் ஆக அல்லது கிழிந்து நரம்பு அழுத்தம் மற்றும் வலியை ஏற்படுத்துகிறது. டெஜெனரேட்டிவ் டிஸ்க் நோய் கூடுதல் எடையின் மற்றொரு விளைவு டிஸ்கின் குலாயும் மற்றும் கிழிவை வேகமாக்குகிறது. இந்த குலாயும் டிஸ்கின் உயரத்தை குறைத்து வெர்டிபிரேக்கு இடையிலான குஷனை குறைத்து வலியை அதிகரிக்கிறது. ஸ்பாண்டிலோலிஸ்தீசிஸ் வெர்டிபிரே முன்னோக்கி நகரும் நிலை முதுகுத்தண்டின் கூடுதல் எடையை தாங்குவதால் ஏற்படலாம். இந்த இடப்பெயர்வு நரம்பு அழுத்தம் மற்றும் நிலைத்த வலியை ஏற்படுத்தலாம். ஸ்கோலியோசிஸ் முதுகுத்தண்டின் அசாதாரண லேட்டரல் குறுவாய் கூடுதல் உடல் எடையின் அழுத்தத்தால் வலி மற்றும் துன்பத்தை ஏற்படுத்தலாம். லார்டோசிஸ் கீழ் முதுகுத்தண்டில் அதிக இன்வெர்ட் கர்வ் ஆகும். இது முதுகு வலி மற்றும் நிலைமாற்றங்களை ஏற்படுத்தும். கூடுதல் எடையின் பாரத்தால் மோசமாக்கப்படுகிறது. ஆஸ்டியோஆர்த்ரிட்டிஸ் கூடுதல் எடையால் வேகமாக்கப்படும் நிலை இடுப்புத்தண்டின் ஃபாசெட் மூட்டுகளை பாதிக்கிறது. இந்த குலையும் வலி ஸ்டிஃப்னஸ், இன்ஃப்ளமேஷன் மற்றும் ரெடியூஸ்ட் மொபிலிட்டியை ஏற்படுத்துகிறது. சியாடிகா எடை சார்ந்த நரம்பு அழுத்தத்தின் பொதுவான விளைவு, குறிப்பாக சியாடிக் நரம்பை பாதிக்கிறது. கீழ் முதுகிலிருந்து கால்கள் வரை பரவும் வலி கடுமையாக இருக்கலாம். தசை ஸ்ட்ரெயின் மற்றும் லிகமெண்ட் ஸ்ப்ரெயின் பொதுவாக முதுகுத்தண்டின் கட்டமைப்புகளில் அதிக எடையால் ஏற்படுகிறது. ஓவர் ஸ்ட்ரெச்சிங் மற்றும் டேரிங் மூலம் ஏற்படுகிறது. தவறான இயக்கங்கள் அல்லது தூக்குதல் இந்த வலியூட்டும் நிலைகளை மோசமாக்கலாம். காம்ப்ரெஷன் ஃப்ராக்சர்ஸ் அதிக உடல் எடையால் ஏற்படும் ஒரு அபாயம், குறிப்பாக பலவீனமான எலும்புகளை கொண்டவர்களில் வெர்டிபிரல் டேமேஜ் மற்றும் முக்கியமான வலியை ஏற்படுத்தலாம், குறிப்பாக முதியவர்களில்.